கரூர் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்ததும் முறிந்தது கூட்டணி தர்மம். தேமுதிக ஒன்றிய செயலாளர் தாக்கிய அதிமுக ஒன்றிய செயலாளர் கரூரில் பரபரப்பு. கரூர் மாவட்டம் கடவூர் தேமுதிக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆகவும் முன்னாள் கவுன்சிலருமான ஆல்வின் என்பவர் காலை சுமார் பத்து மணி அளவில் பால விடுதி காவல் நிலையம் அருகே தன் கட்சி நிர்வாகிகளுடன் பேசிக்கொண்டு இருக்கையில் அவ்வழியே வந்த அதிமுகவை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் வேண்டுமென்றே ஆல்வின் இடம் வாய் தகராறு செய்துள்ளார். இதற்கு ஆல்வின் சாதாரணமாக பதில் அளித்ததை அடுத்து ஏற்கனவே தேர்தல் பண பட்டுவாடாவில் ஏற்பட்ட வகையில் அதிமுக கடவூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ரமேஷ் நேரடியாக சம்பவ இடத்திற்கு வந்து காவல் நிலையம் முன்பே கொலை செய்யும் நோக்கோடு ரமேஷ் ஆல்வினை தாக்கியுள்ளார். இதனால் படுகாயம் அடைந்த ரமேஷ் மேல் சிகிச்சைக்காக கரூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து பாதிக்கப்பட்ட ஆல்வின் கூறுகையில், கொலவெறி தாக்குதல் நடத்திய அதிமுக கவுன்சிலர் ரமேஷை மாவட்ட காவல்துறை கைது செய்திட வேண்டும், அவரை குண்டர் சட்டத்தில் அடைத்திட வேண்டும் எனவும் அதிமுக தேமுதிக கூட்டணி கட்சியினர் தேர்தல் முடிந்ததும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் தான் பெரும் அளவில் மன உளைச்சல் அடைந்ததாகவும் இதற்கு அதிமுக தலைமை பதில் சொல்லியே ஆக வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிந்ததும் கூட்டணி முடிந்தது போல அதிமுகவினர் தங்கள் வேலையை காட்ட துவங்க உள்ளனர் என பாதிக்கப்பட்டவர் உடன் வந்த தேமுதிக நிர்வாகிகள் வேதனையுடன் புலம்பினர்.
எனது பெயர் வந்து கே ஆர் ஆல்வின். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பணியாற்றிருக்கேன். நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் ஆணை அஇஅதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்து நாங்கள் இருவரும் சேர்ந்து பணியாற்றினோம். அதன் பிறகு இன்று காலை ஒரு பத்து மணி அளவில் பாலவிடுதி காவல் நிலையம் அருகில் நானும் என்னுடைய இயக்க நிர்வாகிகளோடு சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது அஇஅதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ரமேஷ் அவர்கள், இப்பொழுது மாவட்ட கவுன்சிலராக பணியாற்றும் ரமேஷ் அவர்கள் குண்டர்களை வைத்து நேரடியாக வந்து பேசிக் கொண்டிருக்கும், உனக்கு பாலவிடுதியில் உனக்கு என்ன வேலை, நான் வந்து உங்களை அடித்து வேண்டும் சட்டையை பிடித்து தள்ளி கீழே தள்ளி பாட்டிலுடன் வந்து பெரிய கொலைவெறி தாக்குதலை ஏற்படுத்தி விட்டார். அதை கீழே வந்து கையில் வந்து பிளேடுகளை கிழித்தும் பாட்டில் கிழித்தும் என்னை வந்து உனக்கு தேமுதிகவுக்கு இங்கே என்ன வேலை, எலெக்ஷன் முடிஞ்சல குண்டரை வைத்து கீழே தள்ளி கொலவெறி தாக்குதலை நடத்தி பெரிய மன உளைச்சலை ஆக்கி இப்பொழுது எங்கள் ஜிஹெச்சில் நான் அட்மிட் ஆகிவிட்டேன். அவங்க வந்து எலெக்ஷன் போது எங்கள் எங்களுடைய தேமுதிக தொண்டர்களை அதிமுக வந்து எல்லாரும் சரியாக வந்து பயன்படுத்திக்கிங்க, எங்கள் தொண்டர்களை நீங்கள் பார்த்து ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் அடிக்கடி சொல்லும் போது எங்களுக்கு என்ன தகராறு என்று அவர்கிட்ட தான் கேட்கணும், ரமேஷ்கிட்ட. எங்களுக்கு நாங்கள் தேமுதிக வந்து முழுசாக ஆதரவு கொடுத்து அறுபத்தேழு பூத்துலையும் இரவு பகலாக அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவோட போய் நேரடியாக பூத் கமிட்டி போய் சந்தித்து வேலை பார்த்து அதிமுக கூட்டணி வச்சதுக்கு ஒன்றிய செயலர் மூலம் ஒன்றிய செயலர் நேரடியாக தாக்க வேண்டிய காரணம் என்ன, அந்த காரணத்தை சொல்லி இந்த காவல்துறை வந்து அந்த ஒன்றிய செயலாளர் மீது பப்ளிக்கில் அடித்ததுக்காக, பப்ளிக்கில் என்னை வந்து கையை வச்சு பப்ளிக்கில் கீழே தள்ளினதுக்காக உடனடியாக இந்த காவல்துறை அவர்கள் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண வேண்டும் என்று உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள, நான் காவல்துறை கேட்டுக்கொள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடன் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பேர் கே ஆர் ஆல்வின்.
நாங்கள் இரவு பகலாக வந்து வேலை செஞ்சுருக்கோம் தேமுதிக சார்பாக.
பேர் கே ஆர் ஆல்வின், தேமுதிக தெற்கு ஒன்றிய செயலாளர், முன்னாள் கவுன்சிலர். நாங்கள் உழைப்பு இல்லாமல் இந்த ஒரு மாதமாக எல் தங்கவேல் அவர்களுக்கு ஒவ்வொரு பூத்தாக எங்கள் தோழர்களை வைத்து நல்லபடியாக வேலை பார்த்து கொடுத்துருக்கோம். அது கிடைச்ச பரிசு தான் அந்த அதிமுகவுடைய ரமேஷ். ஒரு கிளை செயலர் கூட தகுதி இல்லாதவனை போய் ஒரு.